போயிருந்தோம். போகும்போது rajini சார் வந்து நாலு மணிக்கு கிளம்பி அந்த ஹோட்டலுக்கு போயிட்டார். அவர் போய் சேரும்பொழுது ராத்திரி பன்னெண்டு மணி. நான் கார்ல இருந்து கிளம்பி போய் அந்த ஹோட்டலுக்கு போகிறோம். அதாவது ஒரு லொக்கேஷன் இன்னொரு லொக்கேஷன், மேங்களூர், சிக் மேங்களூர் இருந்து மேங்களூர் போகிறோம், ஏழு மணி நேரம் ஆகும். நான் போய் சேரும்போது ராத்திரி ரெண்டு மணி. ரெண்டு மணிக்கு போன பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது, அங்கே வந்து நாங்கள் பணம் கட்டலை, எங்கள் மேனேஜர்ஸ் லேட்டாக போயிட்டாங்க, இன்னும் வந்து சேரலை, அதனால் அட்வான்ஸ் பணம் கட்டலை. கட்டாததால என்ன ஆயிடுச்சுன்னா ரூம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரூம் இல்லைன்னு சொன்னா நான் சொன்னேன், பன்னெண்டு நாள் ஷூட்டிங் இருக்குங்க, இத்தனை பேர் வரும், ஏன் ரூம் இல்லைன்னு சொல்றீங்க? இல்லை இல்லை அட்வான்ஸ் கொடுக்கல. அட்வான்ஸ் நாங்கள் பன்னெண்டு நாள் இருக்குமே, நாளைக்கு காலையில் கொடுக்க போகிறோம், இல்லை நைட் அவங்க பின்னாடி வந்துகிட்டே இருக்காங்க, தேல்மிக்கு வைக்கல, இல்லை யாராவது கொடுத்தாதான் நாங்கள் ரூம் தருவோம். அப்போ நான் சொன்னேன், என்னம்மா நான் வந்து director, I am P Vasu, நான் என்னுடைய பேர் வாசு, நான் இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னேன். சொன்ன உடனே இல்லைங்க நீங்கள் தயவுசெய்து மன்னிச்சிடுங்க, ரூம் கிடையாது. அதுக்கப்புறம் யோசித்தேன், என்னடா மணி ரெண்டாவது, நமக்கு ரூம் இல்லைன்றாங்களே, நமக்கு முன்னாடி பன்னெண்டு மணிக்கே rajini சார் வந்துட்டார், மிஸ்டர் rajnikanth வந்தாரா? எஸ் he came. அவருக்கு ரூம் கொடுத்தீங்களா? இல்லையே. அவருக்கு ரூம் தரலையா? எங்க தெரியாது. நான் ஷாக் ஆகி, எங்க போவார் அந்த ஊர்ல, யாரை தெரியும், அவர் என்ன பண்ணுவார், ராத்திரியில் எங்க ஃபிளைட்டா இல்ல ட்ரெயினா என்ன? வெளியே ஓடி வர ஓடி வந்து தேடினா அங்க ஒரு கார், அவர் எந்த கார்ல வந்தாலும் அந்த கார் நிக்குது. அதுக்கு வெளியே அவருடைய அசிஸ்டன்ட் ஜெயராம் இப்படி கை கட்டி நின்றுட்டு இருக்காரு. ஜெயராம்னு கூப்பிட்டா ஓடி வந்தார். சார் எங்க? காருக்குள்ள படுத்திருக்காரு சார். காருக்குள்ள படுத்திருக்காரா ராத்திரியா? ஆமா சார், ரூம் இல்லை, நாங்கள் ஏதோ நீங்க வரத்துக்கு வெயிட் பண்றோம் சார். ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த கார்ல ஒரு ஒரு வெள்ளை துண்டை படுத்திருக்காரு. எனக்கு கோபம் தாங்க முடியல. நேராக போன அந்த ரிசப்ஷன்ல, என்ன ஹோட்டல், என்ன பெரிய ஹோட்டல், என்ன அவ்வளோ, நான் யார் தெரியுமா, நான் வந்து இவ்வளோ இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இவ்வளோ பேர் இருக்கு, நான் வந்து அட்லீஸ்ட் நான் உனக்கு இதை விட உனக்கு என்ன வேணும், என் பேர் நான் சொல்றேன், நான் I am there responsible for all that, why can't you give him? அவர் அவர் யாரு, அவரை தெரியாதா உங்களுக்கு, அவர் கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது என் தோல்ல டக்குன்னு ஒரு கை. திரும்பி பார்த்தா அவர் நிற்கிறாரு. சார் என்ன சார்னு, தப்பா நினைக்காதீங்க வாசு சார், நாம யார் நாம அவங்களுக்கு சொல்லக்கூடாது, நாம யாருன்னு அவங்க நமக்கு சொல்லணும் அப்படின்னு ஒன்று அப்படியே ஷாக் ஆகிட்டேன். தப்பு நம்ம மேல, நம்ம மேனேஜர்ஸ் வந்து பணம் தரல, அவர் ஒரு டியூட்டி செய்கிறார், is correct, அவரை தான் நீங்க பாராட்டணும், இப்படியெல்லாம் வேலை செய்கிறாரு பாடுற, அதை விட்டுட்டு நான் யாரு எதுக்கு?